குறுகிய சிந்தனை விட்டு வெளியே வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தால் நூறு மடங்கு அல்ல, எண்ண முடியாத அளவுக்கு ஒவ்வொரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஏன் ஆசீர்வாதம் இல்லை? இன்றைக்கு அதிகாலையில உங்கள் வாழ்நாள் முழுத ஒரு பொருத்தனை எடுங்கள். ஆண்டவரே, எவ்வளோ சரீர பலவீனம் இருக்கட்டும் ஆண்டவரே, ஒரு மணி நேரத்தை உங்களுக்கு நான் கொடுத்துறேன் ஆண்டவரே. உங்களுக்கு நான் சொல்லட்டுமா, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா ரொம்ப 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 நல்லவர். உன் கண்ணில் வடிகிற ஒவ்வொரு கண்ணீரையுமே பத்திரப்படுத்துறாருன்னா உன் உபத்திரவத்தை நினையாமல் இருக்க மாட்டார். உனக்காக வழக்காடுவதற்கு யாரை இல்லைன்னு நினைக்காதீங்க, கர்த்தர் இருக்கிறாருங்க. ஒரு தீர்க்கதரிசிக்கு ஆதரவு கர்த்தர், ஒரு ஊழியக்காரனுக்கு ஆதரவு கர்த்தர், ஒரு தேவ பிள்ளைக்கு ஆதரவு கர்த்தர், ஒரு தேவனுடைய மகனுக்கு தேவனுடைய மகளுக்கு ஆதரவு ஒரே ஒரு தெய்வம், உங்களை படைத்த கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாயிருக்கிறார். ஷாக்கரா லாக்கமான.